சிறப்பாக நடைபெற்று இரவு மாலை 5 மணி அளவில் கொடியிறக்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. 14/8 புதன் நண்பகல் மகாபிஷேகம் நைவேத்தியம் நடைபெற்று சுதந்திர தின விழாவில் அன்று சமபந்தி விருந்து நடைபெற்றது. 16/8/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவமும் விடையாற்று உற்சவமும் சிறப்பாக நடைபெற்று அம்மன் வெகு சிறப்பாக இந்த வருடம் மாரியம்மன் திருவிழாவினை பக்த கோடிகள் அனைவரும் மிகவும் சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு வெகு சிறப்பாக மக்களுக்கு எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக தரிசனம் செய்தார்கள். மக்கள் சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த திருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 9 ஆண்டு காலமாக திருவிழா நடைபெறாமல் இருந்து கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று இந்த முதல் திருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. மக்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்து அம்மன் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை எல்லாம் அள்ளி கொடுத்து அவர்களுக்கு வேணுங்கிற அளவிற்கு நல்ல ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் சிறப்பான ஒரு சந்தோஷத்தையும் பொருட்செல்வம் அருட்செல்வம் அனைத்தையும் கொடுத்து இந்த அம்மா சேலம் மக்களையும் சரி இந்த உலகத்து மக்களையும் சரி காத்தருள வேண்டிமாய் எங்களது அறங்காவலர் குழு சார்பாகவும் எங்களது கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு அறங்காவலர் குழு தலைவர் SDN Sakthivel நான், எனது அறங்காவலர்கள் ஜெய், ரமேஷ் பாபு, வினிதா சிவராமன், சுரேஷ்குமார் மற்றும் செயல் அலுவலர் அமுத சுரபி அவர்கள் மற்றும் எங்களுடன் சேர்ந்து பணியாற்றிய அனைத்து தொழிலதிபர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் மிகவும் மனமார்ந்த நன்றி. காவல்துறை, EB மற்றும் ஒவ்வொரு சில விடுபட்டிருந்தாலும் அவர்களுக்கு சேர்த்து இந்த அம்மன் சேர்ந்து அருள் கொடுக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சேலம் பெரிய மாரியம்மன் திருவிழாவானது சென்ற 23/7/2024 செவ்வாய் இரவு பூச்சாட்டுதலுடன் துவங்கப்பட்டு 24ஆம் தேதி கொடியேற்றம், 30ஆம் தேதி கம்பம் நடுதல், 3ஆம் தேதி ஊஞ்சல் உற்சவம், 5ஆம் தேதி சக்தி அழைத்தல், 6ஆம் தேதி சக்தி கரம் எடுத்தல், 7, 8, 9 ஆகிய தேதிகளில் அம்மன் பொங்கல் வைத்து உருளதண்டம் போட்டு மாவிளக்கு எடுத்தல் மற்றும் 11ஆம் தேதி ஞாயிறு இரவு அதிகாலை சத்தாபன நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதன் பிறகு சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன் திருவிழாவானது சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன் திருவிழாவானது சென்ற 23/7/2024 செவ்வாய் இரவு பூச்சாட்டுதலுடன் துவங்கப்பட்டு 24ஆம் தேதி கொடியேற்றம், 30ஆம் தேதி கம்பம் நடுதல், 3ஆம் தேதி ஊஞ்சல் உற்சவம், 5ஆம் தேதி சக்தி அழைத்தல், 6ஆம் தேதி சக்தி கரகம் எடுத்தல், 7, 8, 9 ஆகிய தேதிகளில் அம்மன் பொங்கல் வைத்து உருளதண்டம் போட்டு மாவிளக்கு எடுத்தல் மற்றும் 11ஆம் தேதி ஞாயிறு இரவு அதிகாலை சத்தாபன நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதன் பிறகு 13/8 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் பால்குடம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்று இரவு மாலை 5 மணி அளவில் கொடியிறக்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. 14
முகுந்த பிரியாம் ஈசானமூர்த்தாய உமாயி நமः, தத்புருஷோத்தர கௌரி நமः, அகோரதிய கங்காயி நமः, வாமதேவி கணாம்பிகாய நமः, சத்யோஜாதமூர்த்தி அம்பிகாய நமः, கன்யாய நமः, சிரசேரிணி நமः, சிகாய சக்கரிணி நமः, கவசாய வாசாங்கினி நமः, நேத்ரே நமः, அஸ்திராய காமினி நமः, மகாலட்சுமி அம்பிகாய நமோ நமः. ஓம் இரண்யவருணாமயினீம் சொர்ணரசதஸ்ரஜாம் சந்திராம் இரண்ய வேதோ லக்ஷ்மீம் மணவஹாமி यस्यां हिरण्यं कामश्वमुरिषाणवम् अक्षवोरामृतमध्यामस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीं मुखत्वये श्रीमाधेवीं सदा तां सोऽस्मितां हिरण्यप्राकारामातां जलन्तीं कृतां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णातामिको पद्मये श्रियं चन्द्रां प्रभासां सदा ईश्वरेकं सर्वबोधानादामिको भक्तये श्रियो मनसः काममागुरुदिं वाचः सत्यमधीमहि पशूनां रूपमन्यस्य मयि श्रीशिखतां यशः भक्तमेन प्रबोधा मयि सम्भव भक्तम श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनीम् आपसृजन्तु सिद्धानि चक्रे वसुत मे गृहे देवीं मातरं श्रियं वासय मे कुले आत्मा।
யஸ்யாம் ஹிரண்யம் பிரபுதோகாவோ தாஸ்யோ ஸ்வான் விதேயம் புருஷாணவம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
ஆட்டி விட்டுட்டே இருப்பேன். ஆட்டி உள்ள வேணாம் எனக்கு.
ஜெகலஹாரிய ஸ்ரீ கோட்டை மாரியம்பிகா மகாதேவியே நமோ நமः. ஓம். கண்ணூஞ்சல் ஆடி இருந்தார், கண்ணூஞ்சல் ஆடி இருந்தார், கணமாலை கண்ணூஞ்சல் ஆடி இருந்தார். முதலில் மறைத்து பூஷணங்கள் தரித்து, பொன்னோதலில் பொறித்து பூஷணங்கள் தரித்து, ஈஸ்வரன் ஆசைகள் ரொம்ப வைத்து ஈஸ்வரன் கண்ணூஞ்சல் ஆடி இருந்தார், கண்ணூஞ்சல் ஆடி இருந்தாள், காஞ்சனமாலை மணமகிழ்ந்தாள், கண்ணூஞ்சல் ஆடி இருந்தாள். உத்தமி பெற்றகுமாரி நித்ய சர்வலங்காரி, உத்தமி பெற்றகுமாரி யாரி பக்தர் பாபசங்காரி பத்மமுசவையாரி கண்ணூஞ்சல் ஆடி இருந்தார். கண்ணூஞ்சல் அனைத்து சங்கதியாட உசந்த ஊர்வசி பாட, அசைந்து சங்கலியாட உகந்தே ஊர்வசி பாட, ரத்ன ஊஞ்சலில் ஆடிட பத்மாசுரனை பாடினாள், ரத்ன ஊஞ்சலில் ஆடினாள் பத்மா முத்து சரங்கள் குளித்திட.
வேணுமம்மா கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்கும் அம்மா. கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் மேலமோடு பாட்டு கட்டி பூவெடுத்து மாலை கட்டி, எட்டெடுத்து பாட்டு கட்டி பூவெடுத்து மாலை கட்டி, ஓம் சக்தி ஓம் சக்தி என சொல்லி.